ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. 2024 guru peyarchi பலன்கள். பெயர்ச்சின்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. இது எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. ஆனா குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி பத்தி விரிவாக பேசுவாங்க. மே 1ஆம் தேதி அன்று மாலை 5 மணி 1 நிமிஷத்துக்கு குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி பெற்றுவார். இதோட விசேஷ பலன்கள் இருக்கும். குரு பகவானுக்கு என்னன்னாக்கா அவருடைய இருக்கிற இடத்தை விட பார்வை வந்து விசேஷமா இருக்கும். இவருடைய பார்வைகள் வந்து 5, 7, 9, அதாவது கன்னி, விருச்சிகம், மகர ராசி பார்ப்பார். இந்த guru peyarchi மூலமா உலகத்தில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். பகை நாடுகளில் அச்சுறுத்தல் அதிகமா இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம நாட்டுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். உலக அளவில் பாரத தேசத்தில் அந்தஸ்து பெறும். மக்கள் ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தி அதிகமாயிடும். முதியோருக்கு முக்கியத்துவம் வரும். ராசி பலன்கள். மேச ராசி பலன். மேஷ ராசிக்கு 4ஆம் இடம். இந்த குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துக்கு வருவார். அதனால தன ஸ்தானத்துக்கு செல்கிறார். செல்வாக்கு அதிகமாகும். விசேஷ பலன்கள் 6, 8, 10ஆம் இடம் பார்ப்பாங்க. 6ஆம் இடம் பார்க்கறதுனால ஆரோக்கியமா இருப்பாங்க. 8ஆம் இருக்கிறதுனால ஆயுள் அபிவிருத்தி ஆயிடும். 10 இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு அதிகமா இருக்கும். வீடு மண்ணு விசேஷங்கள் கிடைக்கும். வாகன சௌக்கியம் கிடைக்கும். ரிஷபராசி பலன்கள். ரிஷபராசிக்கு தான் வருவாங்க. குரு வந்து ரிஷபராசி வருவாங்க. விசேஷ பார்வைகள் 5, 7, 9 ஸ்தானங்கள். 5 வந்து குழந்தைகளுடன் அபிவிருத்தி நடக்கும். 7 வந்து கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க. 9வது இடம் பார்க்கறதுனால பூர்வீக சொத்து கிடைக்கும். பாக்கியமா இருப்பாங்க. பதவி இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி இருக்கும். மிதுன ராசி பலன்கள். மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வருவாங்க. 12ஆம் இடத்திலிருந்து 4, 6, 8 இடங்கள் பார்ப்பார். 4வது இடம் வஸ்து, வாகனம், வீடு, பாக்கியம் கிடைக்கும். 6ஆம் இடம் பார்க்கறதுனால ஆரோக்கியம் நல்லா இருக்கும். 8வது இடத்துனால அவங்களுக்கு வந்து ஆயுள் விருத்தி இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய பதவி கிடைக்கும். கடன் தருவதில் கவனமாக இருக்கணும். கடகராசி வாரி பலன்கள். உங்கள் ராசியிலிருந்து 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவார். மிகவும் நல்லது. விசேஷ பார்வை இருக்கிறதுனால 3, 5, 7 இடங்கள் உங்கள் சகோதர அதே மாதிரி பூர்வ புண்ணிய கலத்திர ஸ்தானங்கள் விசேஷமாக இருக்கும். புதிய வேலைகள் வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு பயணங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு இருக்கும்.
பயணத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சிம்மராசி பலன்கள். குரு பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வருவார். விசேஷ பார்வை 2, 4, 6 இடங்கள். 2 தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்ஸ்தானம் நல்லா இருக்கும். தாய் வழியா ஆதரவு கிடைக்கும். நோய்கள் தீரும். அதே மாதிரி பணிபுரிய இடத்துல நல்ல அபிவிருத்தி இருக்கும். கன்னிராசி பலன்கள். இந்த பெயர்ச்சி குரு பகவான் உங்க ராசியிலிருந்து 9வது இடத்துக்கு வருவார். விசேஷ பலன் 1, 3, 5ஆம் இடங்கள். அதே மாதிரி இங்க ஒன்னா இருக்கிறதுனால அவங்களுடைய முன்னேற்றம் நல்லா இருக்கும். சகோதர சகோதரி ஒற்றுமை இருக்கும். 5ஆம் இருக்கிறதுனால அவங்களுடைய குழந்தைகள் நல்ல வேலைக்கு போவாங்க, படிப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசு வழியாக பாராட்டுகள் கிடைக்கும். துளாராசி பலன். கும்பராசி குடும்பம் இருந்து குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு வருவார். விசேஷ பார்வை 12, 2, 4. உங்கள் முயற்சிகள் சாதாரணமாக இருக்கும். செல்வாக்கு உயரும், பதவி ஊதியம் உயரும். சிலருக்கு புதிய பணி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். விருச்சிக ராசி பலன். குரு பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருவார். விசேஷ பார்வை 11, 1, 3. சகோதரி வழியாக ஆதரவு கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வும், எதிர்பாராத இடத்துகள் மாற்றங்கள் கிடைக்கும். உறவுகளுடைய சந்தோஷம் இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சொத்து சேரும். தனுசு ராசி பலன். இந்த தனுசு ராசி 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவார். 6ஆம் இடத்துல இருந்து 10, 12, 2 இடங்கள் விசேஷ பார்வை. பணியிடங்கள் மேல்வடியும், தொழில் அபிவிருத்தி நடக்கும். அலுவலகத்தில் அனுகூல சூழ்நிலை வரும். எதிர்பாராத பதவி கிடைக்கும். இடமாற்றம் கைகூடும். சொத்து சேரும். மகர ராசி பலன்கள். குரு பகவான் உங்க ராசியிலிருந்து 5ஆம் இடத்துக்கு வருவார். 1, 9, 11 விசேஷ பார்வை. சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு அமோக அபிவிருத்தி இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வீடு, மனை, வாகன வசதி கிடைக்கும். சுபகாரியங்கள் நடக்கும். கும்பராசி பலன். கும்பராசிக்கு 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவார். அங்கிருந்து 8, 10, 12ஆம் இடங்கள் விசேஷ பார்வை. உங்கள் உடல் நலம் சீராகும். தொழில் அபிவிருத்தி நடக்கும். பணவரவு விட செலவு அதிகமா இருக்கும். பதவி உயர்வு இருக்கும். சுபகாரியங்களும் நடக்கும். மீனராசி பலன்கள். மீனராசிக்கு 3ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவார். அங்கிருந்து 7, 9, 17 விசேஷ பார்வைகள் இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலையும். பூர்வீக சொத்து சேரும். அலுவலகத்தில் நல்வரவு, பதவி உயர்வு கிடைக்கும். ஆனா பதவி உயர்வுகள் கிடைச்சாலும் கொஞ்சம் தாமதமாகும். ஆடம்பர செலவு அதிகமா இருக்கும். கவனமாக இருக்கணும். இந்த ராசி பலன்கள் வெறும் 10ல இருந்து 12% மட்டும்தான். உங்களுடைய ஜாதகப்படி தசா புக்தி அந்தர்தசை பார்த்துட்டு இதோட கம்பேர் பண்ணிருந்தா நல்ல பலன்கள் இருக்கும். நன்றி.